Hi hello welcome to Surya Academy. Group 4க்குனே ஒரு ஸ்பெஷல் சீரியஸ் மேக்ஸில் AptitudeReasoning ரெண்டுமே இருக்கும். இருக்கிற எல்லா டாப்பிக்கும் கவர் ஆயிரும். ஒரு நாளைக்கு 10 சம்மு, அப்படி 50 டேஸ்க்கு 500 சம் வந்து நம்ம போட போகிறோம். கண்டினியூஸாக Day 1 இன்னையிலேருந்து கண்டினியூஸாக ஒவ்வொரு நாளும் 10 சம் கொண்ட வீடியோ வந்து எல்லா டாப்பிக்கும் கவர் ஆகிற மாதிரியே இருக்கும். சரி, வீடியோ வந்து கண்டினியூவாக பாருங்கள். வீடியோ பார்க்குறது மட்டும் இல்லாமல் லைக் அண்ட் ஷேர் Subscribe பண்ணுங்கள். சரிங்களா? இப்போ ஃபஸ்ட்டு கேள்வி பாருங்கள். நூல் விற்பனையாளர் 175 ஆங்கில நூல்களையும் 245 அறிவியல் நூல்களையும் 385 கணித நூல்களையும் வைத்துள்ளார். ஆங்கிலம், அறிவியல், கணிதம் 3 புக்ஸ் வச்சிருக்கார் டிஃப்ரெண்ட்டாக. ஒவ்வொரு பெட்டியிலும் பாடவாரியாக சம எண்ணிக்கையில் 3 பாட நூல்களையும் வைத்து விற்க விரும்புகிறார். அதிகபட்சமாக எத்தனை பெட்டிகள் தேவைப்படும்? கேள்வி என்னன்னா, ஒரு பாக்ஸ் எடுத்துக்கிட்டோம்னா மேக்ஸ் புக்கு ஒரு 10 இருக்குதுன்னா இங்கிலீஷ் புக்கும் ஒரு 10 இருக்கணும், சயின்ஸ் புக்கும் ஒரு 10 இருக்கணும். அந்த கணக்கில் அவரால் எத்தனை பாக்ஸ் அந்த மாதிரி பண்ண முடியும் அப்படிங்கிறதான் கேள்வி. ஸோ இப்படி ஒரு கேள்வி வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் டைரெக்டாக என்ன பண்ணணும்னா மீபோவா HCF கண்டுபிடிக்கணும். இப்போ 175, 245, 385 இதுக்கு மீபோவா HCF பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சின்னதிலே போயிடலாம். 5 5 3 5 2 5 5 4 9 7 7. அதுக்கப்புறம் 7ல் போகலாம். 7 5 7 7 11. ஸோ 3 5 பெருக்கல் 7 35. இதுதான் HCF, அதாவது மீ போ வா. மொத்தம் 35 பெட்டிகள் தேவைப்படும். சரிங்களா? இந்த கேள்வி உங்களுக்கு வந்து HCF LCMக்குள்ளே வரும். கேள்வி பாருங்க. A plus 1 by A equal to 6 எனில் A power 4 plus 1 by A power 4 equal to என்ன? இது சிம்பிளிஃபிகேஷன் சுருக்குகளிலிருந்து வர கேள்வி. இதை ஃபஸ்ட்டு என்ன பண்ணலாம்? இதை வந்து ஸ்கொயர் பண்ணலாம். ஏன்னா ரெண்டு பக்கம் ஸ்கொயர் பண்ணுறோம். A power 4 வேணும் அதுக்காக. இப்போ A plus B the whole square என்ன? A square plus B square plus 2 AB வந்து A into 1 by A வருமா? கேன்சல் ஆகி 1 தான் இருக்கும். ஈக்குவல் டு 6 ஸ்கொயர் 36. இப்போ A square plus 1 by A square equal to 34. இந்த ரெண்டும் தானே போயிடும். சரிங்களா? இப்போ நமக்கு இன்னொரு வாட்டி ஸ்கொயர் பண்ணணும், ஏன்னா நமக்கு பவர் 4 தேவைப்படுது. அப்போ இது என்ன வரும்? A power 4 1 by A power 4 plus 2 into AB போடும்போது A square into 1 by A square போடும், கேன்சல் ஆயிரும். இங்கேயும் 1 தான் இருக்கும். ஈக்குவல் டு 34 ஸ்கொயரோட வேல்யூ என்ன? ஆன்சர் என்ன? 1156. 34 ஸ்கொயரோடது. அப்போ A power 4 plus 1 by A power 4 equal to இந்த ரெண்டு அதானே போயிடும், 1154 வரும். ஸோ விடை சி தான் ஆன்சர்.
எந்த எளிய வட்டி விகிதத்தில் ஒரு குறிப்பிட்ட தொகை 15 ஆண்டுகளில் இரட்டிப்பாகும்? சரிங்களா? இது என்ன வந்துருச்சு? சிம்பிள் இன்ட்ரெஸ்ட், காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் வந்துருச்சு. என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு வட்டி விகிதத்தில் 15 வருஷத்தில் ஒரு காசு ரெண்டாக மாறிடுமா. அது எந்த காசுலாம் நமக்கு தெரியாது. இப்போ எவ்வளோ நம்ம என்ன பண்ணுவோம் அப்படி தெரியலனா 100 ரூபாய் வச்சுக்கலாம். எனக்கு ரெண்டாக மாறணும்னா என்ன ஆகும்? 200 ரூபாயாக மாறணும்ப்பா. அது எத்தனை வருஷத்தில்? 15 வருஷத்தில் மாறணும் அப்படிங்கிறது தான் கேள்வி. சரிங்களா? இப்போ எனக்கு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட், அதாவது வட்டி விகிதத்தை நான் கண்டுபிடிக்கணும். எப்படி கண்டுபிடிக்கலாம்? எனக்கு எவ்வளோ அதிகமாகுது? 100 ரூபாய் அதிகமாகுதா? இது வந்து எளிய வட்டின்ட்டாங்க. அப்போ ஒன்றுமே இல்லைப்பா, டைரெக்டாக எத்தனை வருஷமோ அதால் வகுத்தா விடை. 5இல் பண்ணோம்னா 3, இங்கே 2, 0. இப்போ 20/3ன்னு இருக்கும். இங்கே பாருங்கள், கலப்பினத்தில் இருக்குது. அப்போ 3 6 6 3 3 6 18, அப்புறம் 2 6 2/3% வச்சுக்கலாமா? இப்போ விடை எங்கே இருக்குது? சி தான் ஆன்சர், 6 2/3. அடுத்த கேள்வி பாருங்க, பர்சன்டேஜிலிருந்து வந்திருக்கு. ஒரு நபரின் வருமானம் 10% அதிகரிக்கப்பட்டு பிறகு 10% குறைக்கப்படுகிறது எனில் அவருடைய வருமானத்தில் ஏற்படும் மாற்றம் என்ன அப்படிங்கிறதான் கேள்வி. சதவிகிதம் ஒரே நம்பரில் அதிகரிச்சோ குறைஞ்சோ வந்தால் ஷார்ட்கட் என்னென்னா டைரெக்டாக அந்த என்ன சதவீதமோ அது ஸ்கொயர் டிவைடட் பை 100. இதுதான் ஷார்ட்கட். அப்போ என்ன ஆகும்? 100 100 மேலேயும் 100 தான் வரும், கீழே 100 வரும், கேன்சல் ஆகி 1 வந்துடும். டோட்டல் சதவிகிதம் 100, அதிலிருந்து 1 மைனஸ் பண்ணிக்கிட்டு 99%, அதாவது 1% குறையும். பி தான் ஆன்சர். சரி, இல்லை அப்படின்னா நார்மலாக எப்படி போடணும் அப்படின்னா 100% இருக்கிறதுல 10% அதிகரிக்கிறது. அப்போ எவ்வளோ வரும்? 100ல் 10% எவ்வளோ? 10. அப்போ 100 + 10 110 வரும். அடுத்தது என்ன ஆகுது? 10% குறையுது. இதில் 10% குறைகிறது. அப்போ இதில் 10% எவ்வளோ? 11. 110ல் 11 குறைச்சா 99. அப்போ மொத்தமாக என்ன ஆகுது? 100லேருந்து 99, 1% குறைகிறது. இந்த ஷார்ட்கட் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்த கேள்வி பாருங்கள், செவ்வகத்தின் பரப்பு ரிலேட்டடாக கேள்வி. அப்போ இது மென்சுரேஷன் ரிலேட்டடாக இருக்கிற ப்ராப்ளம். சரிங்களா? ஒரு செவ்வகத்தின் ஒவ்வொரு பக்கமும் இருமடங்காகும் போது அதனுடைய பரப்பளவு எத்தனை மடங்காகும் அப்படிங்கிறத கேள்வி. செவ்வகத்துடைய பரப்பளவு என்ன? Length into breadth. ஒவ்வொரு பக்கமும் இரு மடங்காகிறது. லென்த்தும் ரெண்டாகுது, பிரெத்தும் ரெண்டாகுது. அப்போ பரப்பளவு என்னாகும்? இது எல் இன்ட்டு பி. இது என்னாகும்? 4 இன்ட்டு எல்பி. அப்போ என்னாகுது? 4 மடங்காகிறது. பி தான் விடை.
அடுத்த கேள்வி பாருங்கள், டைம் அண்ட் ஒர்க் ரிலேட்டடாக இருக்கிற ப்ராப்ளம். அதாவது நம்மளுடைய டார்கெட்டு 25க்கு 25 வாங்கணும். அதுக்கு நாம் என்ன பண்ண போகிறோம்? டெய்லி 10 10 ப்ராப்ளம் இருக்கிற எல்லா டாபிக் ரிலவெண்ட்டாக எடுத்து 10 10 ப்ராப்ளம் டிஃப்ரெண்ட் மாடல் ப்ராப்ளமும் எடுக்க போகிறோம். 500 ப்ராப்ளம் பண்ண போகிறோம்ப்பா, சால்வ் பண்ண போகிறோம். அதுதான் நம்ம டார்கெட். சரி, இந்த கேள்வி பாருங்கள். 48 ஆண்கள் ஒரு வேலையை நாளொன்றுக்கு 7 மணி நேரம் வேலை செய்து 24 நாட்களில் முடிப்பர் எனில் 28 ஆண்கள் அதே வேலையை நாளொன்றுக்கு 8 மணி நேரம் வேலை செய்து எத்தனை நாட்களில் முடிப்பர் அப்படிங்கிறதான் கேள்வி. என்ன இது, இந்த மாதிரி கேள்வியெலாம் எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படின்னா, 48 ஆண்கள் பெருக்கல் எத்தனை நாள் செய்கிறாங்க? 24 நாட்கள் செய்கிறாங்க. ஒரு நாளைக்கு 7 மணி நேரம் செய்கிறாங்க ஒரு வேலையை முடிக்க. அதே வேலையை 28 ஆண்கள் எத்தனை நாட்கள் நமக்கு தெரியாது. ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் செய்தால் எத்தனை நாள்கள் ஆகும் அப்படிங்கிறதான் கேள்வி. இதை அடிக்கலாமா? 1 8 8, 6 8 48, 1 7 7 4 7 28, 1 7 7 1 4 4 6 4 24. அப்போ 6 6 36 ஈக்குவல் டு நாட்கள். ஸோ 28 பேராக வரும்போது 36 நாட்களில் அந்த வேலையை முடிப்பர். இதுதான் விடை. கேள்வி பாருங்கள், 1 2 6 15 31, இதுக்கு அடுத்த நம்பர் என்ன அப்படிங்கிறதான் கேள்வி, நம்பர் சீரீஸ்லேருந்து. சரிங்களா? இப்போ என்ன பேட்டர்ன் இங்கே ஃபாலோ ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு 1 இருக்குது, செகண்ட் என்ன ஆயிருக்கு அப்படின்னா 1 ஸ்கொயர் ப்ளஸ் இந்த 1 என்ன வரும்? 2. இப்போ தேர்டு என்ன நடக்குதுன்னா 2 ஸ்கொயர் ப்ளஸ் இந்த நம்பர். இப்போ என்ன ஆகும்? 2 ஸ்கொயர் 4, 4 ப்ளஸ் 2 6 ஆயிரும். தேர்டு என்ன ஆகும்னா 3 ஸ்கொயர் ப்ளஸ் இந்த நம்பர். 3 ஸ்கொயர் எத்தனை? 9, 9 6 15. இங்கே 15 இருக்கா? 1 இருக்குது, 2 இருக்குது, 6 இருக்குது, 15. அடுத்தது என்னாகும்? 4 ஸ்கொயர் ப்ளஸ் இந்த 15 வரும். 4 ஸ்கொயர் எத்தனை? 16 ப்ளஸ் 15 31 வந்துருச்சு. இது வரைக்கும் கண்டுபிடிச்சாச்சு. அப்போ அடுத்ததான் என்ன இருக்கும்? 5 ஸ்கொயர் ப்ளஸ் இந்த நம்பர் இருக்கும். 25யும் 31யும் கூட்டினீங்கன்னா 56. இதுதான் விடை. கேள்வி பாருங்க, ஒரு வகுப்பறையில் 60 மாணவர்கள் உள்ளனர். ஆண்களை விட பெண்கள் 2 மடங்கு உள்ளனர். 60ல் ஆண்களை விட பெண்கள் 2 மடங்கு உள்ளனர் அப்படின்னா என்னன்னா, இப்போ 60ல் ஆண்களை வந்து நம்ம 20ன்னு வச்சுப்போம், அப்போ இரு மடங்கு போட்டால் நமக்கு பெண்கள் வந்துருமா? அப்போ பெண்கள் எவ்வளோ? 40. ஆண்கள் 20, பெண்கள் 40, மொத்தம் 60. அடுத்து கமல் என்ற மாணவன் முதலிலிருந்து தரவரிசையில் 17வது இடத்தை பெற்றுள்ளான். கமல் என்ன பண்ணுறாரு? மேலிருந்து 17வது இடத்துல அந்த மாணவன் இருக்கான். ஸோ அப்போ 1லேருந்து 17ல் கமல் இருக்காப்புல. அடுத்து கமலுக்கு முன்பு 9 பெண்கள் இருந்தால் தரவரிசையில் கமலுக்கு அடுத்து எத்தனை ஆண்கள் இருக்க முடியும் அப்படிங்கிறதான் கேள்வி. கமலுக்கு முன்னாடி 9 பெண்கள் இருக்கிறாங்கப்பா. இப்போ வரிசையில் நிற்கிறாங்க. கமலுக்கு முன்னாடி 9 பெண்கள்னா அப்போ ஒரு 1 to 9 நம்ம என்ன பண்ணலாம்? பெண்ணுன்னே வச்சுப்போம். 1 to 9 வரைக்கும் பெண்கள், சரிங்களா? அப்போ மீதி வந்து இந்த 10லேருந்து 17 வரைக்கும் ஆண்கள் தான் இருப்பாங்க, சரிங்களா? அப்போ 10லேருந்து 17 வரைக்கும் மொத்தம் 8 ஆண்கள் இருப்பாங்க. 10ங்கிறது 1, 11ங்கிறது 2. அதே மாதிரி 17 வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8 ஆண்கள் முடிஞ்சுச்சு. கேள்வி என்ன? கமலுக்கு அடுத்து எத்தனை ஆண்கள் இருக்க முடியும் அப்படிங்கிறதான் கேள்வி. 8 இங்கே போயிருச்சா? மொத்தம் 10 ஆண்களா? 10ல் சரி 20 ஆண்களா? 20ல் 8 போயிருச்சுன்னா 12 ஆண்கள் தான் பாக்கி. ஸோ விடை என்னது? சி தான் விடை. கேள்வி பாருங்க, ஏபிசிடிக்கு வேல்யூ கொடுத்துருக்காங்க. ஆங்கில எழுத்துக்களுக்கு முறையே 2, 4, 6, 8ன்ட்டு. அதை எடுத்துட்டு இங்கே சப்ஸ்டியூட் பண்ணி கூட்டினோம்னா முடிஞ்சிருச்சு. சரி பார்க்கலாமா? ஏக்கு பதிலாக 2, 2 பை 2ன்னு வருமா? இதுதான் அடித்து 1 பை 1ன்னே வைப்போம், ஏன்னா ஃப்ராக்ஷன் இருக்கிறதுனால. ஸ்கொயரு அவ்வளோதான், 1 ஸ்கொயர் 1 அப்படி தான் வந்துடும். ப்ளஸ் பிக்கு பதிலாக என்ன பண்ணுவோம்? 4 போடுவோம். இப்போ 4 ஸ்கொயர் எத்தனை? 16. அப்போ 3 ஸ்கொயரு 9. ப்ளஸ் சிக்கு பதிலாக நம்ம என்ன போடுவோம்? 6 போடுவோம். இது வந்து 2ல் அடித்தோம்னா 3, இங்கே வந்து 2 வரும். 3 ஸ்கொயர் 9, 2 ஸ்கொயர் எத்தனை? 4. ப்ளஸ் டிக்கு பதிலாக என்ன போடுவோம்? 8 போடுவோம். 8 பை 5 அடிப்படாது, அப்படியே போட்டுடலாம். 8 ஸ்கொயர் எவ்வளோ? 64. 5 ஸ்கொயர் எவ்வளோ? 25. சரி, இப்போ என்ன பண்ணலாம்? இதுக்கு எல்சிஎம் பார்க்கலாம். இப்போ 25 4 100. அப்போ 100 இன்ட்டு 9 900. இப்போ ஒன்று தான், அவ்வளோதான். கீழே வந்து 900 வந்துடும். ஆப்ஷனில் பாருங்கள். ஸோ இது அவுட்டு, டியும் அவுட்டு, பிசியில் ஏதாவது ஒன்று வரணும், சரிங்களா? பிசியில் லாஸ்ட் டிஜிட் பாருங்கள், 2 9 இருக்கா? அப்போ லாஸ்ட் டிஜிட் மட்டும் செக் பண்ணலாமா? எல்சிஎம் கீழே 900 தெரிஞ்சிருச்சு. அப்போ மேலே இங்கே என்ன வரும்? இங்கேயும் 900 தான் பெருக்கணும். அப்போ லாஸ்ட் டிஜிட்டு 0வாக இருக்கும். ப்ளஸ் இங்கே பாருங்கள், இங்கே 100ஆல் பெருக்கணும் 900 வரும். அப்போ மேலேயும் 100ஆல் பெருக்கணும். லாஸ்ட் டிஜிட்டு 0, ஏன்னா 1600 லாஸ்ட் டிஜிட்டு 0.
அடுத்தது 4ங்கும் போது 900 டிவைடட் பை 4 அப்படின்னா 4 2 மிச்சம் 1, 4 2 2 4 5 225. அப்போ இங்கே 225ஆல் பெருக்கணும். ஐ 9 எத்தனை? 45. லாஸ்ட் டிஜிட் என்ன வரும்? 5 வரும். ப்ளஸ் இங்கே 25 இருக்கா? அப்போ 900 டிவைடட் பை 25 அப்படின்னா 3 75, இந்தாண்ட ஒரு 15, இந்தாண்ட ஒரு 4 2 6, 36 25 900 வந்துடும். அப்போ இங்கே 36ஆல் பெருக்கணும். அப்போ 6 4 24, லாஸ்ட் டிஜிட் என்னது? 4. இப்போ லாஸ்ட் டிஜிட் மட்டும் கூட்டுங்க, 4 + 5 9, அவ்வளோதான். இப்போ லாஸ்ட் டிஜிட் 9 இருக்கும். அப்போ இது ரெண்டுக்குள்ளே எது 9 இருக்குது? சி தான் இருக்குது. அப்போ விடை என்னது? சி தான் விடை.
இன்றைக்கி Day 1ல் நாம் பார்க்க போகிற லாஸ்ட் சம்மு 10வது கேள்வி இதுதான். சரிங்களா? இந்த படத்தை பாருங்கள். கேள்வி என்னது? சதுரங்களின் எண்ணிக்கையை கண்டறியவும். அதுதான் கேள்வி. இப்போ என்ன பண்ணலாம்? எத்தனை சதுரம் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். ஃபஸ்ட்டு இந்த ஒரு பாக்ஸை மட்டும் பாருங்கள். இது 1 வந்துடும், இது 2, இது 3, இது 4. மொத்தம் 4 இருக்குது. அதே போல் தான் இங்கே ஒரு 4 இருக்கும், இங்கே ஒரு 4 இருக்கும், இங்கே ஒரு 4 இருக்கும். மொத்தம் 4 + 4 8, 12, 16. 16 வந்துருச்சு. ப்ளஸ் இந்த சதுரம் 1 2 3, கடைசியாக இருக்கிற பெருசு 4. அப்போ 16 4ஐயும் கூட்டினா 20 சதுரங்கள். ஸோ விடை பி தான் ஆன்சர். வீடியோ பார்த்தது மட்டும் இல்லாமல் லைக், ஷேர், Subscribe பண்ணுங்கள்.